கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. Hallelujah. Thank you Jesus. Thank you Father. Hallelujah. Thank you Holy Spirit. Hallelujah. இயேசுவே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவும், ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவி பரிசுத்தப்படுத்தும். என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும். என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும். உம் அன்பு பெரியது, உம் நாமம் உயர்ந்தது, என் இதயம் மகிழ்ந்தது, நீர் போதும் என்றது. உம் அன்பு பெரியது, உம் நாமம் உயர்ந்தது, என் இதயம் மகிழ்ந்தது, நீர் போதும் என்றது. என் உள்ளம் உம் அன்பை பாடும், உம் நேசத்தாலே சுகமானேனே, உம் பாசத்தால் பீடிக்கப்பட்டேனே, உம் நாமத்திற்குள் சுகம் கண்டேனே, உம்மாலே ரட்சிக்கப்பட்டேனே. உம் நேசத்தாலே சுகமானேனே, உம் பாசத்தால் பீடிக்கப்பட்டேனே, உம் நாமத்திற்குள் சுகம் கண்டேனே, உம்மாலே ரட்சிக்கப்பட்டேனே. உம் அன்பு பெரியது, உம் நாமம் உயர்ந்தது, என் இதயம் மகிழ்ந்தது, நீர் போதும் என்றது. உம் அன்பு பெரியது, உம் நாமம் உயர்ந்தது, என் இதயம் மகிழ்ந்தது, நீர் போதும் என்றது. என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும். என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும், எனக்கென்றும் நீர் போதும். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். Let's turn our Bibles to Acts chapter one verse twenty-four. எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே. அந்த first part of the verse மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே. அப்போஸ்தலர் ஒன்று இருபத்தி நான்கு.
Thou Lord, which knowest the hearts of all men.
Thou Lord, which knowest the hearts of all men. ஆண்டவர் அநேக காரியங்களை அறிந்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷங்களை விசேஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு சபைகளுக்கு சொல்லும் பொழுது உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் இங்கே பார்க்குறோம், எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே. இந்த இருதயத்தை மாத்திரம் யா தேவன் ஒருவர் மாத்திரம்தான் அறிவார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் நம்ம. அப்படியாக நம்முடைய தேவனுக்கு முன்பாக எல்லாமே வெளியரங்கமாக இருக்கிறது. We cannot hide anything from the heart of God. God sees everything. God sees into the heart of the people. வெளியில் பார்க்கும்போது நம்ம சொல்லலாம் அவங்க ரொம்ப நல்லவங்க, ஆனால் இருதயத்தில் அவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை தேவன் ஒருவர் மாத்திரமே பார்க்கிறார். யோவான் ரெண்டு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை. John two twenty four and twenty five.
But Jesus did not commit himself unto them, because he knew all men, and needed not that any should testify of man, for he knew what was in man.
ஆமென். அவருக்கு யாரும் வந்து மற்றவர்களை மனுஷரை குறித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. Because he knows everything. Proverbs four twenty three. அதனால்தான் நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூணுலே நம்ம வாசிக்கிறோம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். Proverbs four and verse twenty-three.
Keep thy heart with all diligence, for out of it are the issues of life.
எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதினிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லி பார்க்கணும். நம்முடைய இருதயம் வந்து மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக கருதப்படுகிறது. நம்முடைய ஜெபத்தில் கூட சில வேளைகளிலே நம்முடைய ஜெபம் கேட்கப்படாததற்கு ஒரு ஒன் ஆஃப் the reasons, அதாவது எப்பயுமே அந்த ரீசன் என்று நான் சொல்ல மாட்டேன். சில வேளைகளிலே நம்முடைய ஜெபம் ஆண்டவர் கிட்டக்க போக முடியாமல் பதில் கிடைக்காம இருக்கிறதுக்கு this is also one of the reasons. சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினெட்டுலேருந்து இருபது. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். Psalm sixty six eighteen, sixty six and verse eighteen. Psalm அறுபத்தி ஆறு பதினெட்டுல வாசிக்கிறோம். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை, if I regard iniquity in my heart, the Lord will not hear me.
If not iniquity in my heart, the Lord will not hear me. Hear me.
If I regard iniquity in my heart, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை, அதில் வந்து இனிக்விட்டின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அக்கிரம சிந்தை, தாட் ஆஃப் இனிக்விட்டி, அதாவது மற்றவர்களை பற்றி அக்கிரமமான, கிரமத்துக்கு மாறாக இருக்கிறது எல்லாமே அக்கிரமம்தான். ஸோ ஏதாவது நம்ம அக்கிரமமான சிந்தை இருந்தாலே ஆண்டவருடைய ஜெபம், ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்க முடியாதபடி நம்மளே அதை அப்படி வழிவகுக்கிறோன்னு பார்க்குறோம். என் அதனால சங்கீதக்காரர் சொல்லுகிறாரு, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை. அவர் அதுக்கு முன்பாக நீங்கள் பதினேழாவது வசனம் பாருங்க. அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார். நம்ம ஜெபிக்கலாம், ஸ்தோத்திரம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால் நம்முடைய இருதயம் தூய்மையாக இருக்க வேண்டும். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். இங்கே பார்க்கிறோம், மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. Nineteen and twenty.
But verily God hath heard me, he hath attended to the voice of my prayer. Blessed be God which hath not turned away my prayer, nor his mercy from me.
ஆமென். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று நாம் சங்கீதக்காரனை போல சொல்ல வேண்டுமானால் நம்முடைய இருதயத்தில் அக்கிரம சிந்தை இல்லாதபடிக்கு நாம் காத்துக்கொள்வோம். ஏனென்றால் நம்முடைய தேவன் எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிறார்னால முடிஞ்ச வரைக்கும் ஆண்டவரிடத்திலே நெருங்குவோம். நம்முடைய இருதயத்தை தூய்மையாக மாற்றும்படி நாம் கேட்போம். நம்ம மனிதர்கள் தான், இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கும்பொழுது ஆண்டவர் சுத்த இருதயத்தை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எல்லாருடைய இருதயங்களையும் நீர் ஒருவரே அறிந்திருக்கிறீரப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம். மனுஷன் முகத்தை தான் பார்க்கிறாங்க ஆண்டவரே, நீர் எங்களுடைய இருதயத்தை பார்க்கிறீர். இயேசுவே ஸ்தோத்திரம். அதில் அக்கிரம சிந்தை கூட இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவரே, not even the thought of iniquity ஆண்டவரே ஸ்தோத்திரம், அது கூட இல்லாத படிக்கு நன்மையே நாங்கள் சிந்திக்க நினைக்க ஆண்டவரே, உம்மையே நாங்கள் நினைக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.